எயித்து எயித்துல இருந்து நாலு பசங்க வாங்க.
அரை மூணு வீட்டிலேருந்து நாலு பசங்க வருவாங்க. போயிட்டானுங்களா? அதில் இங்கிட்டு ஒரு பையன், இங்கிட்டு ஒரு
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கேமு தான். இப்படி திரும்பி நின்றுக்கணும் நாலு பேரும். ம் சைட் சைடாக வந்து கரெக்டாக நல்லா பார்த்துக்கோங்க, என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.
சொன்னேனே சாப்பிட்டு கட்டு
புரியுது? ஓ கட்டை வரல
சொன்னேனே, அதே மாதிரி வச்சுக்கோங்க.
நல்லா நவுந்துக்கணும். நல்லா நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்கோ அந்த அளவு கையை எடு, நல்லா நீட் நவுந்துக்கோ. எவ்வளோ தூரம் நவுந்துட முடியும். உங்களுக்கு சாக்பீஸ் என்ன பண்ண, உங்களோட கேம் இது, ஓகேவா? இங்கேருந்து இந்த மிஸ் இங்கே இருக்காங்களா, இந்த தூண் வரையும் நீங்கள் என்ன பண்ணலாம், போகலாம். ஆ உங்களோட கேம் ஸ்டார்ட்டு. சாக்பீஸ் வந்து கீழே விழுவாமல் பார்த்துக்கணும். பின்னாடி சாக்பீஸ் வந்து பிடிக்கக்கூடாது. ஆ உங்கள் ஹேண்ட் வச்சுதான் என்ன பண்ணக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. நான் ஒன் டூ த்ரீ சொன்னோடனே மூவ் ஆகணும். Okay, ready? One two three start. இதெல்லாம் மேலே தூக்கணும்டா.
போயிடுவாங்க.
ஓகே, கிளாப் பண்ணுங்க. Thank you. உங்கள் பிளேஸ்க்கு போயிடலாம். நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன பண்ணணும், கவனமாக கவனிக்கணும். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கூடுமானால் உங்களால் மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். கூடுமானால் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ சமாதானம்னா எப்படி?
எல்லாத்துலயும் நான் சமாதானமா இருக்கணும். ஒ- ஒத்துமையா இருக்கணும்.
அன்பா.
சண்டை போடாம.
அப்புறம் இப்ப இவங்க எப்படி இதுல இருந்து ஜெயிச்சாங்க? ஆ ஒற்றுமையா இருந்தாங்க. ஒற்றுமையா இருந்து இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல வரையும் எப்படி போனாங்க? ஒற்றுமையா, கவனமா, எப்படி பொறுமையா இந்த இடத்துல அவங்க கொடுத்தத என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஃபினிஷ் பண்ணாங்க. ஒருவேளை ஒரு ஆள் வந்து தூ உட உடச்சி இல்லை கீழே தள்ளி இல்லை உளுந்துருந்தா கூட என்ன ஆயிருக்கலாம், திரும்ப கூட அவங்க எடுத்து வச்சு கூட என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, நடந்திருப்பாங்க. ஆனால் எல் நாலு பேரும் ஒருங்கிணைஞ்சு வந்தனால தான் என்ன ஆனிச்சாங்க, என்ன கிடைச்சிச்சு அவங்களுக்கு, ஜெயிச்சாங்க, வெற்றி கிடைச்சிச்சு. நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த வசனம் சொல்ற மாதிரி கூடுமானால் உங்களால் மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமா இருக்கணும். நம்ம யாரும் யாருக்கிட்டும் என்ன பண்ணிக்க கூடாது. உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், பகை வளர்த்துக்க கூடாது, ஆஹ் எல்லாத்துக்குள்ளாரையும் என்ன பண்ணிக்க கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாது. பிரச்சனை வராம இருக்குமா?
பிரச்சனை வராம இருக்குமா? சண்டை சச்சரவு வராம இருக்குமா? எல்லா உறவுகள்லையும் என்ன வரும்? சண்டை சச்சரவு வரதான் செய்யும். ஆனா வந்தாலும் நீங்க என்ன பண்ணிக்கணும்? இங்க கவனிக்கணும் என்னைய. சண்டை சச்சரவு குடும்பத்துல வராம இருக்கா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வராம இருக்கா?
வரும்.
எல்லார்கிட்டயும் வரும். ஆனா அதை அப்படியே என்ன பண்ணிடணும்?
மாற்றி
மறந்து திரும்ப என்ன ஆயிரணும்? சமாதானமா என்ன பண்ணிடணும்? ஆகணும். ஆ, மூணு வித கேரக்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு இடத்துல இப்ப ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன என்னென்ன பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு? சொல்லுமா, சத்தமா சொல்லு.
குத்திக்கிறாங்க.
இவங்க மட்டும் தான் பதில் சொல்லுவாங்க, நீங்களாம் சொல்லவே மாட்டீங்க. முதல்ல என்ன பண்ணிடுவாங்க?
அடிச்சுக்கோ.
எடுத்தோடனே ரெண்டு பேர் சாதாரணமா சண்டை வருதுன்னா அடிச்சுக்குவாங்க. அடுத்தது வேற என்ன மாதிரி, வேற பர்சன் என்ன மாதிரி பண்ணுவாங்க?
மிஸ் கத்தி வச்சு குத்திப்பாங்க.
கல் எடுத்து அடிச்சுப்பாங்க.
அடிச்சுக்குவாங்க. அடுத்தது
பேசிக்க மாட்டாங்க.
வேற வேற மாதிரி என்ன பண்ணுவாங்க? பேட் வேர்ட் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பர்சன் இருப்பாங்க. வேற பர்சன்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க?
ரொம்ப ரொம்ப கோவம் வந்தோடனே கொத்தி வச்சு கொலை பண்ணிடுவாங்க.
ஆ, மனசுல என்ன பண்ணிக்குவாங்க? அந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேச மாட்டாங்க. ஆனா பக்கத்துல போய் என்ன பண்ணுவாங்க? வேற யார்கிட்டயாவது ஒரு பிரச்சனை எப்படியா சொல்லிடுவாங்க, ரெண்டு ரெண்டா கலந்து கலந்து சொல்லிடுவாங்க.
பேசுவாங்க.
சரி, வேற பர்சன் நீங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. சண்டை போட்டிருக்கிறப்ப வெவ்வேறு பர்சனை நீங்க பார்த்துருப்பீங்க. ஒருத்தவங்க அடிச்சிருவாங்க, பேசிடுவாங்க கெட்ட வார்த்தையில. ஒரு சிலவங்க என்ன பண்ணிடுவாங்க, அஹ் இங்க வந்து எதுவுமே பேச மாட்டாங்க. சண்டை நடந்ததுல அமைதியா இருந்துட்டு வெளியில போய் ஒன்னா ரெண்டா சொல்லிடுவாங்க. வேற வேற சிலவங்க என்ன பண்ணுவாங்க?
கையில் கிடைக்கிற வச்சு அடிச்சுப்பாங்க.
சமாதானம்.
சிலவங்க என்ன பண்ணிடுவாங்க?
சமாதானம்.
சமாதானமா போயிடுவாங்க. மூணு. இன்னொன்னு, சிலவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அந்த பிரச்சனையே வேணாம்னு சொல்லிட்டு ஆனா அவங்கள பத்தி மனசுக்குள்ளார என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, இங்க சண்டை போட மாட்டாங்க, யார்கிட்டயும் போய் சொல்லவும் மாட்டாங்க.
நினச்சிட்டே இருப்போம்.
ஆனா என்ன பண்ணிட்டே இருப்பாங்க?
நினச்சிட்டே இருப்போம்.
மனசுக்குள்ளார அதை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஆஹ் அடிதடி அந்த கேரக்டர்லயும் இருக்கக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசுறவங்களாவும் இருக்கக்கூடாது. இங்க ஒரு விஷயம் நடந்திருக்கும், இவங்கள்ட்ட சண்டை போடாம இங்க அப்படியே ரொம்ப நல்ல பிள்ளையா அமைதியா இருந்துட்டு அந்த பக்கம் போய் இங்க நடந்த பிரச்சனையை நாளா போய் என்ன பண்ணக்கூடாது, எல்லார்கிட்டயும் புறங்கூறுதல் இருக்கக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அடுத்தது எப்படி இருக்கணும்? ஆஹ் எதுவுமே பேசாம மனசுக்குள்ளாரே அவங்கள பத்தி வச்சு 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 வச்சுன்னா நமக்கு தான் என்ன இருக்கும், வேதனை அதிகமாயிரும். பிரச்சனை போடாம அவன் பாட்டுக்கு ஜாலியா சுத்திட்டு இருப்பான். ஆனா அதனால என்ன பண்ணணும், நான் சொன்ன மாதிரி எல்லாரோடைய பிரச்சனை நடந்தா அங்கேயே பேசுறீங்களா, சமாதானமா முடிச்சுக்குங்க. சமாதானமா என்ன பண்ணிடணும், போயிடணும். ஓகேவா? ஜெபம்.